அரவிந்த் கெஜ்ரிவால் லீடர்ஷிப்பு டெல்லியில் ஏறி போன மாதிரி சீமான் லீடர்ஷிப்பு ஏறி போய் இருபத்தாறில் சீமான் வந்து வியத்தகு வளர்ச்சியை பெறதுக்குள்ள வாய்ப்புகளை வந்திருக்கு. சீமான் அதை கிளைம் பண்ணுறாரு. தெளிவான சீமானுக்கு நிலைப்பாடு என்னன்னா, மக்களை நம்பி நிற்கிறேன், மக்களுக்காக நிற்கிறேன், மக்களில் வருவேன், ஏன் மக்கள் என்ன தூக்கி விடுவாங்க, அதிமுக ஓட்டு வரும், என்டிஏ ஓட்டு வருங்கிற கதையெல்லாம் என்கிட்ட இல்லை, ஏன் மக்கள் என்ன நம்பி வருவாங்க, ஆம் ஆத்மி டெல்லியில் சாதிக்கலையா, ஆம் ஆத்மி பஞ்சாபில் சாதிக்கலையான்னு சீமான் வந்து தெளிவாக நிற்கிறாரு. இது வந்து சீமானுக்கு பெரிய மைலேஜ், பெரிய பூஸ்ட்டு. தமிழர் மணியன்னு கேட்குறேன், ஐயா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு சொல்லுவீர்கள் ஐயா, காமராஜ் படத்தை பற்றி தூக்கிட்டு அலைவீர்கள் ஐயா, இப்போ சீமான் திமுக அண்ணா திமுக அடிக்கிறார் ஐயா, என்னையா சொல்ல போறிய, சீமானுக்கு செல்வாக்கு பொறு வளருதுன்னு பொறாமப்படுறீங்களா, சீமான் தான் கரெக்டாக இருக்காப்புல, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் சொன்ன அண்ணாமலை கேண்டிடேட்டை விட்டுருக்கணும், விடாமல் போன தவறுன்னு சொல்றீங்களா, என்னையா சொல்றிய தமிழர் மணியன் ஐயா. அப்போ இன்னைக்கு வந்து என்டிஏயும் சீமான் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிற்று. ஷியாம் அண்ணன் மறுக்க விரும்பலாம், குபேந்திரன் மறுக்க விரும்பலாம், ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன், எல்லா தேர்தலிலும் போட்டி போட்டதனால்தான் ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்த சீமான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்கிறாரு. அவரோட பெரிய லெவலில் இருந்த கமலஹாசனும் தினகரனும் கீழே போயிருக்காங்க. இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட ரிசல்ட்டே வட தமிழகத்தில் உள்ள பறையர், கிராமணி, முதலியார், செங்குந்தர், அகமுடையார், யாதவர், உடையார், மீனவர் போன்ற சமூகங்கள் மத்தியில் சீமான் நின்னாயா களத்தில் போல்டா நின்னாயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு பெரிய அளவு எதிரொலிக்கும். மெரிட்டு கொள்கையை தாண்டி ஆட்டிடியூடு, எல்லா தேர்தலையும் மக்களோட ஒருத்தனா நின்று மக்களுக்காக நிற்கிறான் பாரியா சீமான். தினகரன் நிற்கல, கமல்ஹாசன் நிற்கல, கீழே போயிட்டாங்க. எடப்பாடி நிற்கல, என்டிஏ நிற்கல, கீழே போவாங்க. விஜய் விஜய் கணக்கிலே இல்லை, அதைத்தான் கணக்கிலே இல்லாதவரை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு சீமான் அப்படியே அப்படி தூசு தட்டு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலையும் பிஜேபிக்கு பி டீம்னு தான் சொன்னாங்க. அவர் பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, டெல்லியில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு. இந்த அரசியல் அறிவிலிகள் அதை முதல்ல புரிஞ்சுட்டு, பிஜேபிக்கு பி டீம்னா மாயாவதி யூபியில் ஆட்சியை பிடிச்சாங்க, பிஜேபிக்கு பி டீம்னா நிதிஷ்குமார் பீகாரில் ஆட்சியை பிடிச்சாரு, பிஜேபிக்கு பி டீம்னா தமிழ்நாட்டிலையும் சீமான் ஆட்சி கட்டில அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, மாயாவதி மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி உட்கார்ந்துருவாருன்னு பதட்டத்தில் பேசுகிறாங்க. அதில் என்னையும் சேர்த்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுறதுக்கு நன்றி நன்றி அப்பா. ரவீந்திரன் துரைசாமி ஆர்எஸ்எஸ் காரன்னு என்னையும் சேர்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. மாயாவதி மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி பிடிஎம்னு சொன்னவங்கெல்லாம் சிஎம்மா உட்கார்ந்த மாதிரி சீமானும் சீமானை உட்காந்துருவாங்கன்னு அச்சத்தில் நீங்கள் பேசுறதுக்கு.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருந்தேன் தம்பி.
சார், பெரியாரை பேசிவிட்டு ஈரோடு மண்ணில் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவால் வித்தவர்களுக்கெல்லாம் பதிலடி தரும் மூலமாக சீமான் அவர்கள் நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. நேற்று ஒரு பிரச்சார மாநாட்டில் பேசியது வந்து மிக பெரும் பேசு பொருளாக வந்து ஈரோடு மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இதுதான் ஒரு எதிரிகளுக்கு கொடுத்த பதிலடியாக பார்க்குறீங்களா?
சீமான் தெளிவாக போகிறார்.
மக்கள் மக்கள் சக்தி அதில் தான் நிற்கிறாரு. மக்கள்லேருந்து வந்தவன், மக்களில் ஒருத்தன், மக்களுக்காக நின்னவன், என்ன மக்கள் மக்கள் தங்களில் ஒருத்தனாக பார்க்குறாங்க. இதுதான் சீமானுக்கு நரேட்டிவ். இந்த இடத்துக்குள்ள அதிமுக அங்கே போட்டி போடலை. அதிமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு எங்கே போகுங்கிற கேள்விக்கு சீமான் எடப்பாடி ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. எடப்பாடியாவது அவருக்கு ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியாவது சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியாவது ஒன்றும் கிடையாது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் அந்த இது அப்படின்னு ஓங்கி அவர் அடிக்கிறாரு. கொடநாடு கொலை வழக்கை பற்றி ஸ்டாலின் ஏன் இன்னும் விசாரிக்கல? அதிமுக ஊழல்வாதிகள் மீது ஏன் இன்னும் விசாரணை நடத்தி இது பண்ணலை? இப்போ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பற்றி ஏன் இன்னும் எந்த தீர்வும் கிடைக்கலன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களே, தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னீங்களே, என்ன பண்ணுறீங்கன்னு அதிமுக அடிச்சிட்டாரு. அப்போ அதிமுக வாக்குன்னெலாம் ஒன்றும் கிடையாது, மக்கள் வாக்கு. அதிமுகவில் உள்ள மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, ரெண்டு ஜாதி கட்சியாட்டு சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சியாக போயிட்டு நினைக்கக்கூடிய மக்கள், அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமி இங்கே போல்டாக நிற்கல, சீமான் தான் நிற்கிறாரு, தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரின்னு நினைக்கிற மக்கள் வாக்கு எனக்கு வந்தால் போதும்னு அதிமுக ஒரு டீல் பண்ணுறாரு. நினச்சிருப்பீங்களா? எல்லா பத்திரியும் என்ன எழுதுனீங்க? அதிமுக வாக்கு எங்கே போகும்? அதிமுக வாக்குன்னெலாம் ஒரு வாக்கு இல்லை, அது ஜெயலலிதாவோட போச்சு. ஜெயலலிதாட்ட நாற்பத்தஞ்சில் நாற்பத்தஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்த வாக்கு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருபது சதவீதமாக இருக்குது. அந்த இருபது சதவீதமும் வன்னியர் பெல்ட்டில் வன்னியர்களின் பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. கன்னியாகுமரியில் நாலு சதவீதமாட்ட அந்த வாக்கு போயிட்டுன்னா, திருநெல்வேலியில் எட்டு சதவீதமாட்ட அந்த வாக்கு போயிட்டுன்னா அது எடப்பாடியை விட்டே போயிட்டு. அதே மாதிரி களத்தில் நிற்காத எடப்பாடியை விட்டு ஈரோடு கிழக்கில் விட்ட அந்த இருபத்தி ரெண்டு சதவீதமும் வெளியேறி போகும். அது விக்கிரவாண்டியில் திமுகவுக்கே போச்சு. இருபது சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போச்சு. நான் நான் வந்து யதார்த்தத்தை சொல்லுவேன், உண்மையை சொல்லுவேன். விக்கிரவாண்டியில் திமுக கழகம் எடுத்த அந்த அறுபத்தி மூணு சதவீத வாக்குங்கிறது பிற சமூகத்தினர் மத்தியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கக்கூடிய வாக்குகள் தான். அந்த வகையில் சீமான் இன்னைக்கு அதிமுக வாக்குன்னு ஒரு வாக்கை ரெகனைஸ் பண்ணலை. எடப்பாடி அடித்து, எடப்பாடி ஆட்சியை அடித்து களத்துக்குள்ள ஸ்டாலின் எடப்பாடி கூட்டணிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நிற்கிறாரு. How far it is ட்ரூங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லும்போது ஸ்டாலின் எடப்பாடி கூட்டு கூட்டா அன்னிக்காட்டு அந்த களத்துக்குள்ள நிற்கிறாரு. ஸோ அவர் வந்து மக்களை நம்பி மக்கள் தன்னை ஆதரிப்பாங்கிறதுல நிற்கிறாரு. இது ஈரோடு கிழக்குக்கு மட்டும் இந்த கேள்வியை வைக்கல, இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வைக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் வைக்கிறாரு. சீமான் என்ன பண்றாரு யாது பண்ணாரு நுணுக்கமாக தெரியாதவங்கள்லாம் அவரை எதிர்த்து என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்காங்க. பழக்கருப்பையா நான் தமிழர் மணின்னு கேட்குறேன், ஐயா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு சொல்லுவீர்கள் ஐயா, காமராஜ் படத்தை பற்றி தூக்கிட்டு அலைவீர்கள் ஐயா. இப்போ சீமான் திமுக அண்ணா திமுக அடிக்கிறார் ஐயா, என்னையா சொல்ல போறிய? சீமானுக்கு செல்வாக்கு பொறு வளருதுன்னு பொறாமப்படுறீங்களா? சீமான் தான் கரெக்டாக இருக்காப்புல, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் சொன்ன அண்ணாமலை கேண்டிடேட்டை விட்டுருக்கணும், விடாமல் போன தவறுன்னு சொல்றீங்களா? என்னையா சொல்றிய தமிழர் மணியன் ஐயா? அப்போ இன்னைக்கு வந்து என்டிஏயும் சீமான் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிற்று. என்டிஏ விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ள பெருசாக நின்னாப்புல அண்ணாமலை ஹீரோவாக நின்னாரு.
எடப்பாடி அடித்து தான் இருபத்தொம்போது சதவீத வாக்கு என்டிஏ எடுத்தார். இண்டி கூட்டணி அரசியல் என்டிஏன்னு கொண்டு போனார் அண்ணாமலை. ஆனால் இன்னைக்கு வந்து என்டிஏ அங்கே நிற்கல, அது சீமானுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அப்போ எடப்பாடி நிற்காததுனால எடப்பாடி நிற்கல, அதிமுக ஓட்டு தனக்கு வருங்கிற அந்த கணக்குக்குள்ளே சீமான் போகலை. தமிழ்நாடு ஃபுல்லாக எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்க முடியாதவர், ஈரோடு கிழக்கில் நிற்க முடியாதவர், அவர் களத்தை விட்டு ஓடக்கூடிய ஒரு தலைவர், களத்துக்குள்ள போராளியாக நின்று ஃபைட் பண்ணக்கூடிய நாங்கிற மெசேஜை ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் கொடுக்குற கொடுக்குறாரு. குறிப்பாக ரெட்டலையில் பலன் இல்லாத hundred percent hundred percent communities, அதாவது நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேக்கு அந்த மெசேஜ் சீமான் கொடுக்குறாரு. அதோட எஃபெக்ட் இன்னைக்கு ஈரோடு கிழக்கில் மட்டுமில்லை, இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தெள்ள தெளிவாக இருக்குது. ஈரோடு கிழக்கை பொறுத்த அளவில் எடப்பாடி நிற்கலைங்கிறத கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்களை வந்து வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கும் அந்த மெசேஜை வந்து சீமான் வந்து தெளிவாக கொடுக்குறாரு. எனக்கு வாக்களிக்கிறவன் ஆம் ஆத்மி எல்லா கட்சியோட ஸ்ட்ரென்த்தையும் உடைச்சி அது மேலே ஏறிச்சு இல்லையா, அதே மாதிரி நாம் தமிழர் எல்லா கட்சியும் ஸ்ட்ரென்த்தையும் உடைச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேலே ஏறட்டுங்கிற அந்த புள்ளியில தான் சீமான் போறாரு. ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு போனவர் அதே புள்ளி தான். எல்லா கட்சிகளின் பலத்தை உடைச்சி நான் மேலே வருவேன்னு சீமான் போறாரு. அந்த வகையில் தான் என்டிஏ கேண்டிடேட் அனுக்காததும் சீமானுக்கு ஒரு ப்ளஸ். ஸோ சீமான் இன்னைக்கு வாழ வைக்கிறது, வளர விட்டது, பெரிய அளவு சக்தியாட்ட ஆக்கி விட்டது முதல்ல பாஜக. நான் டாக்டர் தமிழிசை அம்மையார் மட்டும் குறை சொல்ல மாட்டேன். அங்கே பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன், வானதி சீனிவாசன் எல்லாரும் தமிழிசை அம்மையாரை ஈரோ ஆர்கே நகரில் வச்சு அவங்க தலைவர் பதவியை பிடிங்கிறோன்னு நினச்சாங்க. விளைவு என்னாச்சு? தமிழ் தேசியம் இந்துத்துவாவோட அதிக வாக்கெடுத்து மேலே எழும்பிட்டு. இதான் உண்மை டேட்டா. சும்மா பொறாமையில் பாஜக பிடிவின்னு சொல்கிறவனுக்கெல்லாம் அந்த டேட்டா தெரியாது. அவன் பொறாமையிலையும் வைத்திருச்சுன்னு சொல்லுவான், அதை ஒதுக்கி தள்ளிடுங்க. நான் சொல்கிறது டேட்டா. டேட்டா இல்லாமல் நான் சொன்னால் ரவீந்திரன் துரைசாமி கேள்வி கேளுங்க. அடுத்த கட்டம் சீமான் வளர்ந்தது கமலஹாசனாலையும் தினகரனாலையும். ஆர்கே நகர் வெற்றி வீரர் ரெட்டலையும் சூரியனையும் குக்கரில் வச்சு அவிச்சவர் டிடிவி தினகரன், சாதாரண ஆள் இல்லை. அவர் வந்து கீழே விழுந்தாருன்னா, அதே மாதிரி கமலஹாசன் மிகப்பெரிய கலைஞர், மிக மிகப்பெரிய கலைஞர், எவ்வளோ மக்கள் அபிமானத்தை பெற்றவர், அவர் கீழே விழுந்து சீமான் எழும்பினாருன்னா வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரி இந்த அஞ்சு இடைத்தேர்தலையும் இவங்க ரெண்டு தலைவர்களுமே நிற்கல. சீமானோட பெரிய ஆள் பெரிய ஆட்கள். சீமானுக்கு என்ன செல்வாக்கு உண்டு தனிப்பட்ட முறையில்? இவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்த எடுப்பிலே மூணு புள்ளி ஏழு எடுத்தவர் கமலஹாசன். சீமான் தனிப்பட்ட முறையில் ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தார். அதுவும் இருபத்தஞ்சு பொது தொகுதியில் ஆதி தமிழர் பறையர் சமூகம், ஏழு தேவேந்திர குல வெள்ளாளர் சமூகம், அரசியல் அதிகாரத்தை இழந்த முதலியார் வெள்ளாளர், இப்படி பல சமூக சோசியல் இன்ஜினியரிங் கேண்டிடேட் போட்டு அவர் எடுத்தது ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் தான். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் அன்னைக்கு இருந்தும் ஒன்று புள்ளி ஒன்று ஏன் தாண்டலைன்னா, கலைஞரும் ஜெயலலிதாவும் டஃப்பாக ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவராக இருந்தாங்க. இன்னைக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாத தலைவர் எடப்பாடியை எடப்பாடியை மீறி எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்கிறாரு. அந்த எட்டு புள்ளி ரெண்டு வர்றதுக்கு காரணம் கோட்டை விட்டது கமலஹாசனும் தினகரனும். அவங்க விக்கிரவாண்டியில் கமலஹாசனும் தினகரனும் கேண்டிடேட் போட்டிருந்தாங்கன்னா கமலஹாசன் ஒரு அஞ்சு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் எடுத்திருப்பார், தினகரன் ஒரு நாலஞ்சு சதவீதம் எடுத்திருப்பார். சீமான் எடுத்த ஒன்றை கூட சீமானுக்கு குறைஞ்சிருக்கலாம். நான் ஒன்றும் யாரையும் வந்து தரவுகள் இல்லாமல் சொல்ல பேச மாட்டேன். ஒன் ரெண்டு வாரம் நின்று இருந்தால் சீமான் எடுத்த ஒன்றரை கூட சீமானுக்கு ஒன்றா குறைஞ்சிருக்கலாம். நாங்குநேரில் தினகரன் நின்று இருந்தாருன்னா மஞ்சாங்குளம் மறுவால் மறுகால் குறிச்சி மறவர்கள், மறவர் அங்கே ரெண்டாவது பெரிய ஜாதிங்கிற அளவில் இருக்கிறாங்க. அவங்க ஓட்டெல்லாம் வந்து பத்து சதவீதத்துக்கு மேலே போயிருக்கும். இது இவர் கமல்ஹாசன் நின்று இருந்தாருன்னா அவர் ஒரு ஆறு சதவீதம் வந்திருப்பார். ஆனால் சீமான் அங்கே நின்று ரெண்டு சதவீதம் தான் எடுத்தார். கண்ணூர் பெரும்பத்து நாடார்கள் ஆதரவில் ஹரி நாடார் வந்து ரெண்டரை சதவீதம் போயிட்டார். கராத்தே சொல்லின் ஊர் தான் அந்த கண்ணூர் கண்ணூர் பெரும்பத்து அந்த இதில் ஏதோ ஒரு ஊரில் ஊரில் உள்ளவர் தான். அந்த ஊர்க்காரங்கெல்லாம் மொத்தமாக ஓட்டு போட்டு க இவர் ஹரி நாடார் வந்து ரெண்டரை சதவீதம் வந்தார். ஊர்பட்ட பத்திரிகைகள் எல்லாம் வந்து சீமானை அவமானப்படுத்தினாங்க. ஹரி நாடார் ஓட்டு குறைவு. சீமான் பொது தளத்தில் வந்தார், ஜாதியை சொல்லி வரல. அவருக்கு மறவர், கோனாறு, தேவேந்திர குலவேளாளர், பறையர், நாடார் எல்லாரும் போட்டாங்க. ஆனால் ரெண்டு சதவீதம் ஓட்டு தான் வந்தது. ஆனால் எல்லாரும் வந்து ஹரிநாடாரோட குறைவு குறைவுன்னாங்க. ஆனால் அடுத்த எலெக்ஷனில் விஜய் எல்லாம் ஒரு ஆளா எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது? இது ராஜீவ்காந்திக்கு சொல்கிறேன், தம்பி ராஜீவ்காந்திக்கு சொல்கிறேன், எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, உன்னை தம்பின்னு சொல்லதுக்கே எனக்கு கேவலமாக இருக்குடான்னு சொல்லி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்தார். சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுக்கும் போது கமலஹாசன் ரெண்டு புள்ளிக்கு சம்திங் போயிட்டார், தினகரன் ரெண்டு புள்ளி சம்திங் போயிட்டார். ஏன் கமலஹாசன் தினகரன் சாதாரண ஆட்களா? குக்கரில் ரெட்டலையும் உதயசூரியனை வச்சு அவிச்ச ஆள் தினகரன், கமலஹாசன் மிகப்பெரிய கலைஞன். அவங்க ஏன் போனாங்கன்னா அஞ்சு இடைத்தேர்தலையும் சீமான் நின்னாரு, களத்தில் வளர்ந்தாரு. இப்போ வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் களத்தை விட்டு ஓடிட்டாரு. சீமான் வந்து தெளிவாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்க, எண்ணி கொடுங்க, அளந்து கொடுங்க, பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே கூட கொடுங்க. அவர் வன்னியர் ஆதரவாளர் தான். ராமதாஸ் ஐயாம்பார், ராமதாஸுக்கு சீடாம்பார், அந்த பணியில் தான் அவர் போவார். பட் ராமதாஸ் களத்துக்குள்ள உடனே பத்து புள்ளி அஞ்சுன்னு கொடுக்கும்போது அவர் ஜாதிவாரி கணக்கெடுத்து வன்னியர் கூடுதல் இருந்தால் கூடுதல் கொடு, எங்கள் ஐயா அதையும் ஏற்றுக்குவார், குறைவாக இருந்தால் கூட எங்கள் ஐயா ஏற்றுக்குவார். அது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு தைரியமாக ஒரு இஷ்யூவை சொல்லி சீமான் நின்னார். எடப்பாடி பழனிசாமி இதை சொல்ல முடியாமல் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு பலம் இருந்தும் களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து விலகி போயிட்டார். கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி எடப்பாடி பழனிசாமியையும் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலகீனப்படுத்துவார். இதை சவுக்கு சங்கர் மறுக்க விரும்பலாம், தென் ஷியாமண்ண மறுக்க விரும்பலாம், குபேந்திரன் மறுக்க விரும்பலாம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன், எல்லா தேர்தலிலும் போட்டி போட்டதனால்தான் ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்த சீமான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்கிறாரு. அவரோட பெரிய லெவலில் இருந்த கமலஹாசனும் தினகரனும் கீழே போயிருக்காங்க. இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட ரிசல்ட்டே வட தமிழகத்தில் உள்ள பறையர், கிராமணி, முதலியார், செங்குந்தர், அகமுடையார், யாதவர், உடையார், மீனவர் போன்ற சமூகங்கள் மத்தியில் சீமான் நின்னாயா களத்தில் போல்டா நின்னாயா. அவங்கெல்லாம் ஸ்டாலினுக்கு தான் அதிகம் போடுறாங்க. ரெட்டலைக்கு போட்ட ஓட்டே இருபது சதவீதம் ஸ்டாலினுக்கு போட்டுட்டாங்க. அறுபத்தி மூணு சதவீதம் ஸ்டாலின் அங்கே வாக்கெடுத்திருக்காரு. அந்த அறுபத்தி மூணு சதவீதங்கிறது நாளைக்கு சட்டமன்றம் போது ஒரு nearly forty five to fifty தான் வரும். அதில் குறையிற ஓட்டில் சீமானுக்கு தான் அதிக அளவில் வரும். காரணம், சீமான் களத்துக்குள்ளே நின்னா டாக்டர் ராமதாஸ் உடனே எடுத்து வை, எண்ணி கொடு, உடனே கொடுன்னு சொல்லும்போது எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும்னு நின்னாப்புல. அதே ராமதாஸ் சொல்கிற மாதிரி நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் மாதிரி பதினேழு சதவீதம் வன்னியர் இருந்தால் பத்தரைக்கு மேலேயே வன்னியர் கொடுக்கலாங்கிற ஒரு நியாயமான கருத்தை சொல்லி சீமான் நின்னாங்கிறது தான் அந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து எடப்பாடியை தாண்டி போகிறதுக்குள்ள மொத இடம் வட தமிழகத்தில். அந்த களத்துக்குள்ள இவர் அண்ணாமலை ஹீரோவான்னு. ஆனால் இன்னைக்கு என்டி அங்கே நிற்க முடியல. எப்படி தமிழிசைக்கு எதிராக அந்த பொன்ரா பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், இவர் இல கணேசன், ஹெச் ராஜா போன்றவங்கெல்லாம் இந்த இடத்துல தமிழிசை தோத்துருவாங்க, நம்ம மாத்திரலான்னு ஒரு இதை பண்ணி முயற்சி பண்ணாங்களோ ஆர்கேனாரில், அதே வேலை நடந்ததோ என்னவோ, விக்கிரவாண்டியில் ஹீரோவான்னு நின்ன அண்ணாமலைக்கு வந்து ஈரோடு கிழக்கில் நிற்க முடியல. நான் சொல்கிறேன், என்டிஏ நிற்க முடியாது, அது வீக்கு தான். சீமானுக்கு அது ப்ளஸ்ஸு. ஸோ சீமான் வந்து விக்கிரவாண்டி களம்னாலும் சரி, ஈரோடு கிழக்குனாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களத்துக்குள்ளே வராத எடப்பாடியையும் என்டிஏயும் எந்த அளவுக்கு பலகீனப்படுத்த போறாருங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தா தெரியும். நான் தரவுகளோட சொல்கிறேன், ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து ஒருத்தர் எட்டு வந்திருக்காருன்னா தொடர்ந்து எல்லா தேர்தலையும் நிற்கிறது. இப்பவும் விக்கிரவாண்டி ஈரோடு களத்தில் சீமான் நிற்கிறதே சீமானுக்கு பெரிய பூஸ்ட்டு. இன்னைக்கு ஈரோடு களத்தில் ஒன் டு ஒன்னுங்கிற லெவல் வந்தது சீமானுக்கு மிகப்பெரிய பூஸ்ட் ஆயிற்று. இது சீமான் வந்து மூணு சதவீதம் உள்ளாட்சியில் எடுத்த ஆம் ஆத்மி பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சது. அரவிந்த் கெஜ்ரிவால் இமேஜில் டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிச்சது, பெரிய ஜம்பு வந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக அண்ணா திமுக மாதிரி அமைப்பு பலமோ, இளைஞரணியோ, தொண்டரணியோ, மாணவர் அணியோ, தொழிலாளர் அணியோ, வழக்கறிஞர் அணியோ, மருத்துவர் அணியோ, இப்படி பல பல அணிகளெல்லாம் ஸ்ட்ராங்காக கிடையாது. ஆனால் லீடர்ஷிப்பில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் லீடர்ஷிப்பு டெல்லியில் ஏறி போன மாதிரி சீமான் லீடர்ஷிப்பு ஏறி போய் இருபத்தாறில் சீமான் வந்து வேத்த வளர்ச்சியை பெறதுக்குள்ள வாய்ப்புல வந்திருக்கு. சீமான் அதை கிளைம் பண்ணுறாரு. தெளிவான சீமானுக்கு நிலைப்பாடு என்னன்னா, மக்களை நம்பி நிற்கிறேன், மக்களுக்காக நிற்கிறேன், மக்களில் வருவேன், ஏன் மக்கள் என்ன தூக்கி விடுவாங்க, அதிமுக ஓட்டு வரும், என்டிஏ ஓட்டு வருங்கிற கதையெல்லாம் என்கிட்ட இல்லை. ஏன் மக்கள் என்ன நம்பி வருவாங்க, ஆம் ஆத்மி டெல்லியில் சாதிக்கலையா, ஆம் ஆத்மி பஞ்சாபில் சாதிக்கலையான்னு சீமான் வந்து தெளிவாக நிற்கிறாரு. இது வந்து சீமானுக்கு பெரிய மைலேஜ், பெரிய பூஸ்ட்டு. தம்பி ராஜீவ்காந்தி திமுக கழகத்தில் வந்து இன்னைக்கு கொடுத்த பேட்டியை பார்த்தேன். ரொம்ப நேரம் பேசினார், உணர்ச்சி வசப்பற்றி பேசினார், லாஜிக்கான கேள்வியெல்லாம் பேசினார். அந்த மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ளே நான் போக வேண்டிய அவசியம் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் ராஜீவ்காந்தி தம்பி வந்து சீமானுக்கு எதிராக அந்த பேட்டி கொடுக்கறதே ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறது ஈரோடு கிழக்கில் இருக்குங்கிறத காட்டுது. இது எடப்பாடிக்கு டவுனு, என்டிஏக்கு டவுனு. இதில் சீமான் எமர்ஜி ஆகி வராரு. அது கூட இன்னும் கேட்டுட்டார், பெரியாரும் எடப்பாடியும், பெரியார் விஷயத்தில் எடப்பாடியும் சீ இவர் விஜய் ஏன் பேசலைங்கிறதோட கேட்டுட்டார். அப்போ பெரியார் ஆதரவாளர்கள் எல்லாமே மு க ஸ்டாலின் சைடு, எதிர்ப்பாளர்கள் எல்லாம் சீமான் சைடுன்னு அதை போலரைஸ் பண்றாரு சீமான். இந்த இடம் தான் சீமானை வந்து தூக்கி நிறுத்துது. இது எந்த அளவுக்கு சீமானுக்கு கை கொடுக்குங்கிறத இருபத்தாறில் பார்ப்போம். பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ், அந்த ரிஸ்க்கை எடுத்து சீமான் போல்டா நிற்கிறாரு. இதற்கான எதிர்ப்புகளை எதிர்கொண்டு தான் தீரணும். எல்லாரும் எதிர்க்கத்தான் செய்வாங்க. அந்த எதிர்த்து அந்த எதிர்ப்புக்காக கலங்கின அரசியல் நிற்க முடியாது. சீமான் அதுக்கெல்லாம் கலங்கக்கூடியவர் இல்லை. எட்டு சதவீதம் வந்ததுமே இப்போ ஹாயா ஜாலியாக தன்னோட அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுறாரு. மீண்டும் அவர் வந்து தன்னோட பேச்சுக்களை அந்த பத்து நாட்களில் ஹைலைட்டில் இருப்பார். அது வந்து அவரை பெரிய அளவுக்கு உயர்த்தும். பொறுத்திருந்து பாருங்க. எடப்பாடியின் தவறும் என்டிஏயின் தவறும் சீமானை உயர்த்தும். இந்த இஷ்யூ பேஸ்டாக என்ன வருதுங்கிறது அடுத்து நம்ம பார்க்கலாம். தமிழகத்தின் அரவிந்த் கெஜ்ரிவாலாக தான் உயர்வுங்கிற நம்பிக்கையோட சீமான் களத்துக்குள்ள நிற்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இதை தொடர்ந்து வந்து பல்வேறு அவதூறுகள் சமீப சமீப காலமாக சீமான் மீதும் நாம் தமிழர் மீதும் வந்து தொடுக்கப்பட்டு வந்துள்ளது. அந்த வகையில் அனைத்து நாடுகள் தமிழ் அரசியல் துறை வந்து சீமானுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்காங்க. அவர் யாழ்ப்பாணம் சென்றதும் சரி, அவரோட விருந்தோம்பல், அவர் வந்து கருத்தரங்கம் மேற்கொண்டது, இது எல்லாமே உண்மைதான் சொல்லிட்டு சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்காங்க. இது இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் எந்த அளவுக்கு சார் கை கொடுக்கும்?
இந்த மாதிரிப்பட்ட செய்திகள் இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் சீமானுக்கு வந்து தமிழ் தேசியர்கள் அந்த ஒரு தரப்பில் வந்து ஆதரவு வளையத்த கூட்டம், ஒரு தரப்பில் எதிர்ப்பு கூட்டம். அந்த எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு போகும், ஆதரவு சீமானுக்கு வரும். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் இங்கே ஸ்டாலின் வர்சஸ் சீமான் நடக்குது.
இதை தொடர்ந்து நேற்று பிரச்சாரத்தில் அவர் பேசும்போது பேசிய ஒரு விஷயம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் என்ன போல தனித்து வந்து போட்டியிட முடியுமா சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சவால் விட்டுருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது தான் ஹீரோவாக நிற்கிறேன், எல்லா தேர்தலும் நிற்கிறேன், தனிச்சையாக நிற்கிறேங்கிறதுக்கு சரியான சவால் தான். இது விஜய் போன்றவங்கெல்லாம் பலமே நிரூபிக்கலை, யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. இரநூற்றி பத்து நாள் கேண்டிடேட்டே போட முடியல. தவறான ஆலோசனைகளால் கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் வரக்கூடியவங்களுக்கு பங்கெல்லாம் காமெடி ஜோக்குங்கிறதெல்லாம் சீமான் அடித்து தூக்கி மேலே ஏறி போயிட்டு இருக்கிறாரு. அப்போவே சொன்ன விஜய் ஜோக் அடிக்கிறாருன்னு. கமலஹாசன் மாதிரி கமலஹாசன் மாதிரி விஜய் விஜயும் சீமானுக்கு ஒரு அனுகூல சத்துருவாட்டு சீமானுக்கு ஹீரோயிக் வளர்ச்சிக்கு துணை புரிவாருன்னு சொன்னேன். நான் இரநூற்றி பத்து நாலு தனிச்சு நிற்கிறேன் போல்டுன்னு சீமான் நிற்கிறாரு. கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது விஜயை நம்பி பலன் நிரூபிக்காத நம்பி ஒருத்தர் வரமாட்டாங்க. அப்போ விஜய் கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்பார். சீமான் இருநூற்றி பத்து நாலு தனிச்சுங்கிறவர் பெரிய ஹீரோ நிற்பார். எப்படி கமலஹாசனை தாண்டி போனாரோ அதே மாதிரி விஜய் தாண்டாண்டாம். விஜய் ஜீரோ பர்சன்ட்ல தான் இருக்கிறாரு. விஜய், தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார்லாம் ஜீரோ பர்சன்ட்ல தான் இருக்கிறார். எனிவே விஜய் தொடர்பான இந்த இதெல்லாம் சீமானுக்கு லாபம். ராஜீவ்காந்தி நோட்டிட், பல கருப்பையா நோட்டிட், கமலஹாசன் மாதிரி லாபம் இதுதான். விஜயும் களத்தை விட்டு ஓடுனது சீமானுக்கு லாபம். இப்போ களத்தை விட்டு மற்றவங்கெல்லாம் ஓடுனவங்க பலகீனப்பட்டு சீமான் பலம் பெறுவார். அதுதான் நடந்திருக்கு. விஜய் பலமே இல்லாதவர், அதனால விஜய் அந்த இடத்துக்குள்ள வைக்காண்டாம். விஜய் சம்பந்தப்பட்ட அந்த கம்பாரிசன் சீமானுக்கு லாபம்.
இல்லை, அதை தான் சார் சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு. விஜய் கம்பேர் விஜய் விசஸ் சீமான் சொல்லிட்டு ஊடகங்கள்லாம் கம்பேரிசன் பண்ணிட்டு வரும்போது சீமான் அவர்கள் வந்து நேற்று ஒரே போடாக போட்டிருக்காரு. பெரிய ஆளுங்க கூட மோதிட்டு இருக்கேன், மெயின் ரவுடிகளை மோதிட்டு இருக்கேன், தம்பியை பற்றி இப்போ பேசாதுன்னு சொல்லிட்டு ஒரே போடாக போட்டிருக்காரு.
ஒன்றுமில்லைங்கிறாரு. நீ ஏதாவது உனக்கு உண்டுன்னா ஏதாவது சுயேட்சை ஆதரித்து உனக்குள்ள ஓட்டை நிரூபித்து காட்டு, அல்லது நோட்டாவுக்கு அதிக ஓட்டு போட்டு நோட்டாவை இது பண்ணு காட்டு. அப்போ பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கு செல்வாக்கு கிடையாது. உங்கள் கையில் வராத ஓட்டை யாரும் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சிவாஜி கணேசன் கதை தான், ஜானகி சிவாஜி கொடுத்து ஏமாந்த மாதிரி தான். விஜய்க்குன்னு ஓட்டு கிடையாது. இரநூற்றி பத்து நாள்னு விஜய் கேண்டிடேட் போட்டு நிரூபிச்சாதான் விஜய்க்கு ஓட்டு
ஓகே சார், இதை வந்து களம் வந்து திமுக விசஸ் நாம் தமிழர் சொல்லிட்டு திரும்பி இருக்கிறது வந்து மிக பெரும் பேசு பொருளாக இருக்குது. அதில் சமீபத்தில் சீமான் மீதும் சரி நாம் தமிழர் மீதும் வைக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு வந்து நாம் தமிழர் அளிக்கக்கூடிய பதில் வந்து இந்தியாவே வந்து திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவுக்கு சார் எதிர்ப்பு?
கண்டிப்பாக பிரதிபலிக்கும். பெரிய ஹீரோவான்னு இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் சீமான் எடுக்கக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஸ்டாலினுக்கும் ஒரு ப்ளஸ் தான், சீமானுக்கும் பெரிய ப்ளஸ். என்டிஏயும் பாதிக்கும், எடப்பாடியும் பாதிக்கும். அது
அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி, தாவேக்காவும் சரி, எதை வந்து செய்ய தவிர்த்துட்டாங்களோ அதை சீமான் கரெக்டாக செஞ்சதுனால தான் இவ்வளோ ஊடக வெளிச்சம் வந்து நாம் தமிழர் பக்கம் திரும்பி உள்ளதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து விமர்ச விமர்சிக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு உண்மை. பொதுமக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. களத்தில் நிற்கிறவனுக்கு தான் மரியாதை. நுண்டி குதிரைக்கு நீ சா சறுக்குன சாக்கு, மேடை தெரியாதவன் ஆடத் தெரியாதவன் மேடல் கோணலுன்னாலாம் ங்கிற மாதிரி விஜய் போன்றவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டே களத்துக்குள்ளே வர்றதுக்கு பயந்து ஓடுறதெல்லாம் சீமான் சுத்த வீரங்கிற இமேஜ் கொடுக்கும். பழக்கருப்பையா நோட்டிட், ராஜீவ்காந்தி நோட்டிட், இதுதான் நடக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானுக்கு பெரிய அளவு எதிரொலிக்கும். மெரிட்டு கொள்கையை தாண்டி ஆட்டிடியூடு. எல்லா தேர்தல்லையும் மக்களோட ஒருத்தனா நின்று மக்களுக்காக நிற்கிறான் பாரியா சீமான். தினகரன் நிற்கல, கமல்ஹாசன் நிற்கல, கீழே போயிட்டாங்க. எடப்பாடி நிற்கல, என்டிஏ நிற்கல, கீழே போவாங்க. விஜய் விஜய் கணக்கிலே இல்லை. அதைத்தான் கணக்கிலே இல்லாதவரை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு சீமான் அப்படியே அப்படி தூசு தட்டு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்காரு.
சார், இதை தாண்டி வந்து நேஷனல் மீடியாக்களின் பார்வை வந்து மொத்தமாக நாம் தமிழர் மீது வந்து திரும்பியுள்ளது. இவ்வளோ நாள் ஊடக வெளிச்சம் என்பது நாம் தமிழர் கிடைக்காத தருவாயில் தற்போது நேஷனல் மீடியா வரைக்கும் கவர் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு அரசியல் காலத்தில் எதிரொலிக்குது?
அது வந்து பெரியாரை யாரும் டேக் ஆன் பண்ணலைங்கும் போது, பெரியார் விஷயத்தை எடுக்கும்போது நேஷனல் மீடியாவில் உள்ள ஆன்டி பெரியார் த தரப்பு வந்து சீமானுக்கு ஒரு இயல்பாட்டே ஒரு முக்கியத்துவம் கொடுக்க தான் செய்வாங்க. பெரியார் தரப்பு சீமானை கண்ணா பின்னாணி திட்டும் போது ஆன்டி பெரியார் தரப்பு வந்து சீமானுக்கு ஒரு பெரிய லிவரேஜ் கொடுக்க தான் செய்வாங்க. பெரியார் சென்ட்ரிக்கா இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிட்டு இன்னும் பத்து நாள் இதுதான் ஓடும். எங்கன்னா ரஜினிகாந்த் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுலேருந்து சீமானுக்கு பாப்புலாரிட்டி ஹெவியாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமான் வந்து எட்டை பதினாறாட்டு ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெருசாக இருக்குது. நான் இப்போ சொல்லலை, மக்களவைத் தேர்தல் பற்றி ப்ரிடிக்ட் பண்ணும்போது கூட மக்களவைத் தேர்தலில் ரெண்டு மடங்கு ஆக்கிடுவார், மீண்டும் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது சட்டமன்ற தேர்தலில் மூணு மடங்கு ஆக்குவாருன்னு சொன்னேன். ஆறு புள்ளி எட்டை இருபது ஆக்குவாருன்னு சொன்னேன். அது பதினாறுக்கு மேலே எந்த அளவுக்கு போகும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஆம் ஆத்மி தலைவர் மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி டவுன் ஆகிறாரு, என்டிஏ பாதிக்கப்படுது, என்டிஏ நின்றுக்கணும். அமித்ஷாலாம் நிற்கணும்னு தான் சொல்லியிருப்பார்.
சார், இந்த கேள்வி வந்து உங்கள் கையில் கேட்டால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா நீங்களும் இதில் இன்வால்வ் ஆகிருக்கீங்க. ரஜினி அவர்களை சீமான் அவர்களை சந்தித்ததுக்கு பிறகு தான் வந்து பெரியாரை வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்களே சார்.
இது சீமான் வளர்றாங்கிற பொறாமையில் லாஜிக்கே இல்லாதவங்க பேசக்கூடியது. இதெல்லாம் சீமானுக்கு பெரிய உரம், இதெல்லாம் சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்.
இப்போ ரஜினி அவர்கள் வந்து விமர்சிக்க சொன்னார்ன்றப்போ பாஜக பி டீம் தான் அவர் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறது எதனால சார்?
இதெல்லாம் கற்பனையாக மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு முடிச்சு போட்டு மொட்டை சாத்தான் குட்டையில் விழுந்தான்னு பதபதப்பிலையும் பதட்டத்திலையும் சீமான் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி வளர்ந்துருவாரோன்னு தான் சொல்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலையும் பிஜேபிக்கு பி டீம்னு தான் சொன்னாங்க. அவர் பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, டெல்லியில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு. இந்த அரசியல் அறிவிலிகள் அதை முதல்ல புரிஞ்சுட்டு, பிஜேபிக்கு பி டீம்னா மாயாவதி யூபியில் ஆட்சியை பிடிச்சாங்க, பிஜேபிக்கு பி டீம்னா நிதிஷ்குமார் பீகாரில் ஆட்சியை பிடிச்சாரு, பிஜேபிக்கு பி டீம்னா தமிழ்நாட்டிலையும் சீமான் ஆட்சி கட்டியில் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, மாயாவதி மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி உட்கார்ந்துருவாருன்னு பதட்டத்தில் பேசுகிறாங்க. வரவேற்கிறேன், வாழ்த்துக்கிறேன் அவங்கள.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
அதில் என்னையும் சேர்த்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுறதுக்கு நன்றி நன்றி. அப்பா ரவீந்திரன் துரைசாமி ஆர்எஸ்எஸ் காரன்னு என்னையும் சேர்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. மாயாவதி மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, பிடிஎம்னு சொன்னவங்கெல்லாம் சிஎம்மா உட்கார்ந்த மாதிரி சீமானும் சீமானை உட்காந்துருவாங்கன்னு அச்சத்தில் நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு பாராட்டுகள்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம் சார். இந்த மாதிரியான அவதூறுகள் அதுவும் எலெக்ஷன் டைமில் வந்து இப்படி பர பரப்பப்படுவது வந்து இந்த களத்தில் வந்து சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய விளம்பரமாக அமைந்துள்ளது. பல்வேறு அவதூறுகள் மட்டும் நாம் தமிழருக்கு மட்டும் விளம்பரமாக அமைவது எப்படி சார் பார்க்குறீங்க?
Anything other than killing in silence is plus for Seeman.
Okay sir, பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக விளக்கம் வச்சுக்க நேரத்துக்கு முக்கிய நன்றி.
நன்றி.
அரசியல் கருதும் இணைந்திருங்கள். அரசியல்.